இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு மகா மாதம். மகா என்ற சொல் மகத் என்கிற சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்த சொல்லுன்னு சொல்றாங்க. அதோட அர்த்தம் பெருமையான, அளவற்ற, உயர்ந்த, மிகுந்த அப்படின்னு அர்த்தம். மகா என்ற உரிச்சொல் பெயர் சொல்லுக்கு முன்பாக வரும்போது பேரளவை குறிக்கிறது. எடுத்துக்காட்டாக மகாநதி, மகாகவி, maharaja, மகாராணி என்பது போல. மகா என்றால் பெரிதினும் பெரிது. பெரிதானவைகளை காணும் மாதம் இம்மாதம். இந்த ஆகஸ்டில் நீங்கள் அறியாததும் இந்த எட்டாவது மாதத்தில் எட்டாததுமான பெரிய காரியங்களை பெறும் மாதம். தேவ மகாராஜாவின் மகனாகிய மகளாகிய உங்கள் வாழ்வில் மகா மாதத்தில் மகா கொடிய வேதனை நீங்குகிறது, மகா கொடிய தரித்திரம் போகிறது, மகா கொடிய நோய் வேரறுந்து போகிறது, மகா பெரிய கடன்கள் தள்ளுபடியாகிறது. நதியோரமாய் தங்கும் புறாக்கண்களுக்கு ஒப்பான மகா சௌந்தரியமுள்ளவரிடத்திலிருந்து புறப்படும் தேவ நதியினால் நீங்கள் மிகவும் செழிப்பீர்கள். காற்றாற்று வெள்ளம் போல சீறிப்பாயும் கர்த்தரின் பேரின்ப மகா நதியினால் உங்கள் பொருளாதார சரிவுகள் சீரமைக்கப்படும். நதி தொடங்கி பூமியின் எல்லை பரியந்தமும் ஆளுகிற மகா பெரியவர் அமர்ந்த தண்ணீரண்டைக்கும் தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கும் இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவார். அப்பொழுது உங்கள் கிளைகள் நதிமட்டாக பரவும், கொடிகள் கடல் தாண்டி செல்லும். ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக உங்கள் கண்களை ஏறெடுக்கும் போது மகா கண்மலையாகிய கடவுளிடமிருந்து மகா பெரிய உதவிகள் மகாநதி போல ஓடி வரும். மகா பெரிய அனுகூலங்கள் நீர்க்கால்கள் போல புறப்பட்டு உங்கள் கணுக்கால்களை மூடும். அப்பொழுது வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமாகும், வறண்ட நிலம் நீரூற்றுக்களும் ஆகும். இந்த ஆகஸ்டில் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனால் சோக பள்ளத்தாக்குகள் ஆனந்தத்தால் நிரப்பப்படும். தேவனை நம்பும் உங்கள் உள்ளத்திலிருந்து புறப்படும் ஜீவ தண்ணீர் உள்ள மகாநதி போகும் இடமெங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். மகா நீதி பரரிடத்திலிருந்து நீதிகளும் நியாயங்களும் மகாநதியைப் போல இம்மாதம் புரண்டு வரும். அது இதுவரை உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளையும் அநியாயங்களையும் அழுக்கற கழுவும். இம்மாதம் ஆண்டவர் உங்களுக்கு விசாலமான மகா நதிகளும் ஆறுகளுமுள்ள ஸ்தலம் போலிருப்பார். எனவே உங்கள் வாசஸ்தலங்களில் சமாதானம் நதியைப் போல பாயும், மகிமை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போல பரவும். இந்த எட்டாவது மாதம் நாலா திசையும் பரம்பும் மாதம். மகா பெரியவர் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவார். வழியும் சத்தியமுமானவரை பின்பற்றும் போது வனாந்தரத்திலே வழிகள் உண்டாகும். ஜீவனுமானவரை நம்பி ஜீவிக்கும் போது ஜீவ நீரோடைகள் உண்டாகும். மாவலிய கோரமாக சிதைக்கப்பட்ட இயேசுவிலிருந்து புறப்படும் புனித இரத்த நதியினால் மகா புண்ணியங்கள் பெருகும். மகா பெரிய செழிப்புகள் வரட்டும், மகா வலிய ஆசீர்வாதங்கள் வரட்டும். நீங்கள் ஐஸ்வர்யவானாகி கனம் பொருந்திய ஸ்திரீகளாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரும் புள்ளிகள் ஆவீர்கள் என்று இயேசுவின் பெயராலே ஆசீர்வதிக்கிறேன். ஏதேனில் ஒரு மகாநதி ஓடி அதிலிருந்து நான்கு ஆறுகள் வந்தது போல நாலா திசையிலும் இருந்து நாலு விதமான வருமானங்கள் வரட்டும். ஒரு ஆளு சம்பாத்தியம் என்று வழக்கமாக சொல்லுகிற வழக்கு சொல் மாறி ஒரு சம்பளம் இரண்டு சம்பளமாகும், இரண்டு சம்பளம் நான்கு சம்பளமாகும். எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபையரின் வர்த்தக லாபங்களும் உங்களிடத்திற்கு தாண்டி வந்து மகா சம்பளங்கள் உங்களுடையதாகி நீங்கள் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்ட இலையுதிராத மரத்தை போலிருப்பீர்கள். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் ஆவீர்கள். நப்தலி என்றால் மகா போராட்டமாய் போராடி வெற்றி பெறுதல் என்று அர்த்தம். அப்படி எதற்காகவெல்லாம் போராளியாய் போர்த்தொழில் செய்த மகா பெரிய போராட்டங்கள் மகா பெரிய ஆரவாரங்களாக மாறட்டும். மகா பெரிய திண்டாட்டங்கள் மகா பெரிய கொண்டாட்டங்களாய் ஆகட்டும். நப்தலி நதிகள் பிறக்கட்டும், பிரவாகிக்கட்டும். வாழ்வில் காணப்படும் மகா அவலட்சணங்கள் மகா ரூபங்களாக மாறும். மகா கொடுமைகள் மகா மகிமைகளாக மாறும். மகா வாதைகள் உடம்பில் மறைகிறது. மகா ராஜ பாதைகள் தோன்றுகிறது. சர்வாங்க சுகம் உண்டாகிறது. சர்வமும் சரியாகிறது. இம்மாதத்தில் சிறைப்பட்டு கிடக்கிறீங்களா?
மகா தயவுள்ள தேவன் மகா பலத்தாலும் மகா வல்லமையினாலும் தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல உங்கள் சிறையிருப்பை திருப்புவார். மகா நல்ல தேசத்திலே பிரவேசிப்பீர்கள். மகா விஸ்தாரமான வீடுகளில் கிரகப்பிரவேசம் பண்ணுவீர்கள். குடும்பத்தில் குமுறிக் கொண்டிருந்த மகா அமளிகள் மகா அமைதிகளாகட்டும். மகா சந்தோஷமும் மகா மகிழ்ச்சியும் மகா கம்பீர துதி சத்தங்களும் மகா பெரிய கோஷங்களாக கீத சத்தங்கள் உண்டாகட்டும். மகா வேதனையுள்ள அடியினாலும் கொடிய காயத்தினாலும் சேதப்பட்டிருந்தவர்கள் கசையடிகளை உங்களுக்காக வாங்கின இயேசுவாலே காயம் கட்டப்படுவீர்கள், ஆற்றப்படுவீர்கள், தேற்றப்படுவீர்கள். மகா உன்னதமானவரின் யோசனைகள் மகா ஆழமானவைகள். அது மகா பெரிய வெற்றிகளுக்கு நேராக உங்களை திருப்பும். மகா ஆழமான கிடங்கிலிருந்து கூப்பிடுகிற உங்கள் சத்தம் மகா பரிசுத்த நகரத்தில் கேட்கப்படும். இம்மாதத்தில் மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்களெல்லாம் பிளந்தது போல பிளக்கப்பட்ட இயேசுவின் உடம்பிலிருந்து மனதுருக்க ஊற்றுக்கள் புறப்பட்டு கொண்டிருக்கிறதாலே மகா வறட்சியான காலங்கள் மகா திருப்தியாக ஆகும். மகா திரளான ஆஸ்திகள் உண்டாகும். இப்பொழுது இருப்பதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு பெருகுவீர்கள். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். மிகச்சிறிய கோத்திரம் மகா பெரிய கோத்திரமாகும். மகா மாதத்தில் மெகா பரிசுகள் வந்து குவியட்டும். ஆஹா ஓஹோவென்று உலகம் உங்களை புகழட்டும்.